கோவையில் ஹஜ் யாத்திரை பயணிகளுக்கு பயிற்சி முகாம். மத்திய மாநில அரசுகளின் ஹஜ் கமிட்டி சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமியர்களின் முக்கிய கடமையான ஹஜ் யாத்திரையை நிறைவேற்ற ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. நடப்பாண்டில் 5637 பேர் முன்பதிவு செய்துள்ளனர். இவர்களுக்கு விமான கட்டணம் உள்ளிட்ட போக்குவரத்து செலவு, தங்கும் விடுதி கட்டணம், உணவுக்கான செலவு என 3,75,000 செலவாகிறது. இதில் அரசு சலுகை மற்றும் மானியமாக 45,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. வரும் 26ஆம் தேதி முதல் ஜூன் 9ஆம் தேதி வரை 17 கட்டங்களாக ஹஜ் பயணிகள் விமானங்களில் அழைத்து செல்லப்பட உள்ளனர். இவர்களுடன் அனுபவமிக்க தன்னார்வலர்களும் செல்கின்றனர். அனைவருக்கும் வழிகாட்டு நெறிமுறை புத்தகம் வழங்கப்பட்டுள்ளது. இதில் கோவை மாவட்டத்திலிருந்து ஆண்கள், பெண்கள் உள்பட 400 பேர் ஹஜ் பயணம் மேற்கொள்ள உள்ளனர். இந்நிலையில் கோவை கரும்புக்கடை பகுதியில் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி மற்றும் ஷம்சுல் இஸ்லாம் ஹனபி ஜமாத் சார்பில் 23வது ஆண்டு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் பயணிகளுக்கு புத்தறிவு பயிற்சி முகாம் ஹாஜி அப்துல் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி பயிற்சியாளர் முகமது அபூபக்கர் சித்திக் பங்கேற்று ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் ஹஜ் பயணம் சென்று திரும்பி வரும் வரை கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து விளக்கமளிக்கப்பட்டது. இதில் கரும்புக்கடை சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அஜீஷ் பாகவி ஹஜ் கடமைகளின் சிறப்புகளை பற்றி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் கோவை சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பு மாவட்ட பொதுச் செயலாளர் ஹாஜி இனாயத்துல்லா, கோவை கரும்புக்கடை சம்சுல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் நிர்வாகிகள் ஹாஜி ஜெயினுல் ஆப்தீன், அப்துல் ரஹ்மான், இனாயத் அலி, துணைத் தலைவர் பஷீர், பொதுச் செயலாளர் கபீர் உள்பட பலர் பங்கேற்றனர்.
இந்த வசனத்துடைய தொடர்ல அல்லாஹ் சொல்லுவான், இது நேர்வழி காட்டக்கூடியது. காபாவுக்கு என்ன சக்தி இருக்குன்னா, நமக்கு வாழ்க்கைக்கு நேர்வழி காட்டுற சக்தி இருக்கு. அது என்ன வழிகாட்டும்னா, நம்முடைய வாழ்க்கையை முன்னால் இருந்ததை விட பின்னால் இருக்கிற வாழ்க்கைய வெளிச்சமானதாக சிறப்பானதாக மாற்றி காட்டுகிற சக்தி காபாவுக்கு இருக்கு. அந்த சக்தி நமக்கு கிடைக்கணும்னா நாம போற இந்த பயணம் நல்ல பயணமாக இருக்கணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். அதனாலே நம்முடைய இந்த பயணத்தை ஏதோ காசு இருக்கிறதுனால கிடைச்சிட்ட பயணம் அப்படின்னு நாம நினைக்க வேண்டாம். அல்லாஹ் நாடினால்தான் இது நடக்கும். அல்லாஹ் நாடினால்தான் இதனுடைய பலனும் கிடைக்கும். இதனுடைய பலனும் கிடைக்கும். ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு மேட்டு மேல நின்னு இந்த கூட்டத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆரம்பத்துல பார்த்திருக்காங்க, பல ஆயிரம் பேர் கூடி இருப்பாங்க. அப்படி ஒரு கூட்டத்தை பார்த்திருந்தாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ் செய்யும் போது 1 லட்சம் பேர் கூடியிருந்த கூட்டத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்தாங்க. ஆனா அவங்களுடைய ஆட்சி காலத்துல பல லட்சம் பேர் கூடி இருக்கிற அந்த காட்சியை அவங்க பார்த்தாங்க. ஒரு மேட்டு மேல நின்னு இந்த காட்சியை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கத்துல இருக்கிறவர் சொன்னாரு, கம்மினல் ஹுஜாஜ், எவ்வளவு ஹாஜிகள் வந்திருக்காங்க அப்படின்னாரு. ஏன்னா இது வரைக்கும் இவ்வளவு ஹாஜிகள் வந்ததில்லை, இவ்வளவு ஹாஜிகள் வந்திருக்காங்க அப்படின்னாரு. அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா திருப்பி சொன்னாங்க, கம்மினல் ஹுஜாஜ் அப்படின்னு சொல்லாதீங்க, கம்மின் ராக்கிபின், எவ்வளவு பயணிகள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லுங்கள் அப்படின்னாங்க. இப்ப வந்தவங்க எல்லாருமே ஹாஜிகள் அல்ல, எல்லாரும் பயணியாக இருக்கலாம், எல்லாரும் ஹாஜி இல்ல அப்படின்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களே, அது நம்முடைய மனசுக்கு ஒரு மூலையில இருக்கட்டும். அல்லாஹு தஆலா நம்மை பயணியாக மட்டும் இல்லாமல் ஹாஜியாகவும் ஆக்குவானாக என்ற துஆவை நாம செஞ்சுக்கிட்டே இருப்போம்.